என் பேர் நந்தினி. என் கணவர் பேர் சமயகாந்து. அவங்க மூணு வருஷமாச்சு வெளிநாடு போய். அங்கே நல்லா தான் தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பதினாலு வருஷமாக அந்த நாட்டில் தான் தொழில் பார்க்குறாங்க. அவங்க மேலே எந்த ஒரு புகாரும் எந்த ஒரு இதுவுமே வந்ததும் கிடையாது, கொண்டதும் கிடையாது சார். ஆனால் என்னோடய ஃபோன் பேசிட்டு சும்மா எதார்த்தமாக ரோட்டில் போனவங்கள சந்தேகத்தின் பேரில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு தகவல் காணாமல் தான் இருந்தோம். பத்து நாள் சென்று தான் அவங்க வந்து ஜெயிலில் இருக்குன்னு சக மீனவர்கள் தெரிவித்தாங்க. ஆனால் அந்த நாட்டில் சந்தேகத்தின் பேரில் பிடிச்சது தான். ஆனால் இப்போவும் ஆறு மாதமாச்சு, எந்த ஒரு இதுவுமே கிடையாது சார். பிள்ளைய மூணு பிள்ளைகள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அதுகளை பார்க்க கூட படிக்க ஃபீஸ் கட்ட கூட ஒரு வழியுமே கிடையாது சார். எப்படியாவது மு க ஸ்டாலின் சார் அவர்களும் பிரதமர் ஐயார் எப்படியாவது தெரிவித்து என் கணவர் எப்படியாவது வெளிநாட்டிலேருந்து தாயகம் திரும்ப வைக்கணும் சார். எனக்கு அதுதான். என் பிள்ளைய அப்பா அப்பான்னு கேட்கல எங்களுக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வரவும் எல்லா அப்பா அம்மாரும் வரவும் என் பிள்ளைய அப்பா ஏன் வரல வரலன்னு கேட்குது சார். எப்படியாவது வெளிநாட்டிலேருந்து என் கணவரை மீட்டு கொண்டு வரணும் இந்திய அரசாங்கம்.
இப்போ எத்தனை அவங்க வந்து எ எதனால் கைது செஞ்சாங்கன்னு தகவல் வருதா?
அதெல்லாம் இன்னும் எதுவுமே சொல்ல, சந்தேகத்தின் பேரில் அவங்க பிடிச்சிட்டு போனது தான். எந்த ஒரு தவறுமே செய்யலை. ஆனால் வந்து அவங்க பேசுகிறது வந்து அரபி புரியவும் இல்லையா. அவங்க பேசுகிற அரபி அவங்க தமிழில் பேசுகிறத ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவும் ஆள் இல்லையா. தமிழ் இந்திய அரசாங்கம் தான் ஏதாவது ஒரு வக்கீல் வச்சு அந்த நாட்டில் பேசி என் கணவரை வந்து மீட்டு வெளியே எடுக்கணும் சார்.